கம்யூனிஸ்டத்துக்கும் காங்கிரஸுக்கும் ஆகாது சார் காங்கிரஸ் அழிக்க தான் சார் திமுகவே தொடங்கினாங்க திமுக அழிக்க தான் சார் மதிமுக தொடங்கினாங்க அழிக்க தொடங்கினாங்க மதிமுக எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது திமுக அழிக்கிறது திமுக எதுக்கு ஆரம்பித்தாங்க காங்கிரஸ் அழிக்கிறது காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்டை பற்றி இவே ராமசாமி என்ன சொல்லியிருக்காரு படிக்கவே முடியாது ஓரளவு வாயில் சொல்லவே முடியாது பொன்முடி அவர்கள் சொன்னது எப்படி வாயில் சொல்ல முடியாதோ அது மாதிரி கம்யூனிஸ்டத்தை பற்றி இவே ராமசாமி சொன்னதையும் சொல்ல முடியாது இதெல்லாம் பொருந்துகிற கூட்டணி இல்லையா க ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிறுத்ததலை எதிர்த்து தான் வைகோ கட்சிய ஆரம்பித்தார் மறுமடிச்சு திமுக இன்றைக்கி ஸ்டாலினுடைய வேட்டியில் போய் டிஷ்யூ பேப்பர் வச்சு அது டீ கொடுச்சின்னு தொடங்கிறேன் கனிமொழி மன்னிப்புகள்னு சொல்லி டெல்லியில் கோஷம் போடுறேன் இதெல்லாம் பொருந்தர போட்டிங்கா விடுதலை சிறுத்தைகளுடைய இதே திருமாவளவன் அவர்கள் ரவிக்குமார் அவர்கள் அந்த கட்சியினுடைய பல்வேறு தலைவர்கள் திமுகவை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க திராவிடத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க இவே ராமசாமியினுடைய தடி ஏன் தலித் மக்களை பாதுகாப்பதற்கு வரவில்லைன்னு கட்டுரை எழுதிருக்கார் சார் தயக்குமார் அவர்கள் இதெல்லாம் இதெல்லாம் பொருந்திருக்க கூட்டணியா இது எப்படி அதிமுக பாஜக வந்து பொருந்தா கூட்டணி எப்படி பொருந்தாத கூட்டணியாகவும் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன் பிள்ளையாருக்கு தேங்காவும் உடைக்க மாட்டேன் அப்படின்னு தான் அண்ணாதுரை கட்சி ஆரம்பித்தார் பிள்ளையாரை உடைங்கன்னு சொன்னது ஈவேராமசாமி இன்றைக்கு திமுக பேசுவது ஈவேரா திராவிடம் அதிமுக பேசுவது அண்ணா திராவிடம் அண்ணா திராவிடத்திற்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே எம்ஜிஆர் வந்து இஸ்லாமிய படையெடுப்பாளர்களால் ஆக்கிரமிப்புகளால் ஆக்கிரமிப்பாளர்களால் உடைக்கப்பட்ட சிவலிங்கத்தை மதுரை கோயில் எடுத்து பொதுமக்கள் பார்வைக்கு வைங்கன்னு சொன்னார் அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவங்க ஃபேமஸ் ஆகாத கோயிலெலாம் போய் இவங்க போய் கே ஃபேமஸ் பண்ணாங்க பல இடங்கள் எப்படி நீங்கள் பொருந்தாக கூட்டணி சொல்கிறீங்க சித்தாந்த ரீதியாகவே அதிமுகவும் பாஜகவும் சித்தாந்த ரீதியாகவே இணைவதற்கு பொருந்துவதற்கு தகுதியான கட்சிகள் பொருந்தா கூட்டணி திமுக கூட்டணி தான் நீங்க சொல்லணும் எங்கள் கூட்டணி உறுதியாக இருக்கு மிக உறுதியாக இருக்கிறது அப்படின்னு கூட ட்விட்டர்ல பதிவு பண்ணுறேன் யார் பதிவு பண்ணிருக்கா முதலமைச்சர் சார் அதாவது சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க கொள்ளையடிக்கிற வரைக்கும் கொள்ளையர்கள் ஒற்றுமையாக தான் இருப்பாங்க பங்கு பிரிக்கும் போது தான் சண்டை வரும் என்ன எலெக்ஷன் கிட்ட நெருங்கட்டும் அப்புறம் பாருங்க அமைச்சர் பொன்முடி நடவடிக்கைகள் எப்படி இருக்கு இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என போன வாரம் கமிஷனர் அலுவலகத்தில் நான் புகார் கொடுத்துருந்தேன் இந்த வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு பதிய வேண்டும் என்று சூமோட்டவாக சொல்லியிருக்கிறாங்க இன்னும் வழக்கு பதியப்படவில்லை வழக்கு பதியப்படவில்லை என்று சொன்னால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வரும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறார் அவர் பேசின பேச்சு ஆபாசத்தின் உச்சம் அதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா இந்த மாதிரிலாம் ஆபாசமாக பேசி தான் நாங்கள் திராவிடத்துக்கு ஆள் சேர்த்தோங்கிறார் அதுதான் அதில் ரொம்ப முக்கியம் இந்த மாதிரியான அசிங்கசீயமான ஆபாசமான பட்டி மன்றத்தெல்லாம் இவர் ப்ரொஃபஸராக இருக்கும் போது இப்போ பேசுவாராம் அப்போ பசங்களுக்கு எப்படி பாடம் எடுத்துருப்பாருன்னு யோசிச்சு பாருங்கள் இதெல்லாம் பேசி அப்படி தான் நாங்கள் வந்து திராவிடத்தை வளர்ப்பதற்காக நாங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் இது அப்படிங்கிறார் இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் அவர் பேசின செய்தியை வெளியிடுறீங்க சொல்ல முடியல அவர் பேசின வார்த்தை உங்களால் தடுமாறுறீங்க ஐயோ இவ்வளோ கேவலமாக இவ்வளோ ஆபாசமாக பேசியிருக்காரு இது எப்படி நம்ம அச்சில் ஏற்றுறது எப்படி ஒரு வீடியோவில் போடுறதுன்னு தடுமாறுறீங்க ஆனால் இந்த ஆபாசத்தை பேசிதான் திராவிடர் கழகம் வளர்ந்திருக்கிறது இந்த திராவிடத்தை பே இந்த ஆபாசத்தை பேசி தான் திராவிட முன்னேற்றக் கழகம் வளர்ந்துருக்கிறார் இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது அவர் மேலே வழக்கு பதியப்படணும்னு சொல்லி இதற்கு மேலும் அவர் அமைச்சராக தொடர்ந்தார் என்று சொன்னார் இவ்வளவு ஆபாசமாக வளர்ந்த ஒரு கட்சிக்கு திமுகவிற்கே கட்சி பொறுப்பிற்கே லாக்கி இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஆபாசத்தில் வளர்ந்த உங்கள் கட்சிக்கே அவர் லாக்கி இல்லைன்னா அப்போ எங்களுக்கு மட்டும் ஏன் அமைச்சராக இருக்கணும் நாங்கள் என்ன மக்கள் அவ்வளோ சாதாரணமாக போய்ட்டுமா உங்களுக்கு ஆகையால் உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் அவர் அமைச்சரிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் அதுதான் மக்களுக்கு திராவிட மாடல் செய்கிற ஒரு மிகப்பெரிய நன்மையாக இருக்கும் பாரதிய ஜனதா கட்சியில் மாநிலம் முழுவதும் பல்வேறு தரப்பு மக்களும் இணைந்து வருகிறார்கள் அந்த வகையில் வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய அளவில் இணைந்து வருகிறார்கள் இந்த கிருஷ்ணகிரி பகுதியில் இந்த ஒசூர் பகுதியில் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பகுதியில் மாவட்ட தலைவர் உட்பட பல சீனியர் காரியகர்த்தர்களுடைய வழிகாட்டுதலில் பல்வேறும் பல்வேறு நபர்களும் இணைகிறார்கள் அந்த விதத்தில் வழக்கறிஞர்கள் இன்றைக்கு இணைகிற ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது இந்த நேரத்தில் இந்த பகுதியில் மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிற இயற்கை வள சுரண்டல் இங்கே இருக்கிற பல்வேறு மலைகளை காணவில்லை பல்வேறு கோவில்களை காணவில்லை மலைகளில் இருந்த வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு இடங்களை இந்த மாவட்டத்தில் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காணாமல் போனதை நாம் பார்த்துருக்கிறோம் இதற்கெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் அவருடைய கட்சியில் பொறுப்பில் இருப்பவர்கள் தான் மிகப்பெரிய அளவில் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது தூண்டுகோலாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ஒரு கட்சி சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய அடுத்த தலைமுறை இயற்கை வளத்தை இழந்து நிற்க வேண்டுமா என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுகிறது பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கடுமையான கண்டனங்களை இந்த இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக ஆயிரக்கணக்கான லாரிகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து தினசரி கல் மண் ஜல்லின்னு போய்கிட்டே இருக்கு பக்கத்து மாநிலங்களுக்கு அதை பற்றி இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் கொஞ்சம் கூட கண்டுகொள்வதாக இல்லை இங்கே நடக்கிற இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி இனிவரும் காலங்களில் முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு அதுபோல் அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு பிரச்சனை இன்றைக்கு மாம்பழம் சீசன் ஆரம்பித்திருக்கிறது சென்னையில் இரநூறுவாய்க்கு வாங்குறோம் நாங்கள் கிலோ ஆனால் இங்கே விவசாயிகளிடமிருந்து ஒரு லாபி பண்ணி இந்த ஜூஸ் ஃபேக்ட்ரிலாம் லாபி பண்ணி முக்கியமாக திமுகவை சார்ந்தவர்கள் அந்த லாபியில் இருக்காங்க விவசாயிகளிடமிருந்து அடிமாட்டு விலைக்கு இந்த மாம்பழங்கள் வெறும் ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் எட்டு ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது கிலோ அதனால் இந்த பகுதி விவசாயிகளின் மாம்பழ விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஆதார விலையாக பதினைந்து ரூபாய் குறைந்தபட்சம் நிர்ணயிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியுடைய சார்பாக இதற்கான முன்னெடுப்புகளையும் இனி வரும் காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தொடங்கும் அது மட்டும் இல்லாமல் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் அமைத்து அவர்களுக்கு நியாயமான ஒரு விலை கிடைப்பதற்கான வழிவகைகளை மாநில அரசு திராவிட மாடல் திமுக அரசு உடனடியாக செய்ய வேண்டும் விவசாயிகள் சட்டம் வந்திருந்தால் இந்த நிலைமைக்கே அவசியம் இல்லை விவசாயிகள் தங்களுடைய பொருட்களினுடைய விலையை அவர்கள் முடிவு செய்து கொண்டிருப்பார்கள் இன்றைக்கு அந்த நிலை இன்னும் வராமல் இருக்கிறது ஆகையால் இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உட்பட அவரது கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி குறிப்பிடோம் பொன்முடி சார் பாஜக அதிமுக கூட்டணி வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ மற்ற கட்சிகள்லாம் வந்து அது பொருந்தா கூட்டணி மாதிரி பரிசீலனை செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய எதிர்ப்பு சார் கம்யூனிஸ்டத்துக்கும் காங்கிரஸுக்கும் ஆகாது சார் காங்கிரஸ் அழிக்க தான் சார் திமுகவே தொடங்கினாங்க திமுக அழிக்க தான் சார் மதிமுக தொடங்கினாங்க அழிக்க தொடங்கினாங்க மதிமுக எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது திமுக அழிக்கிறதுக்கு திமுக எதுக்கு ஆரம்பிச்சாங்க காங்கிரஸ் அழிக்கிறது காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்டை பற்றி இவே ராமசாமி என்ன சொல்லியிருக்காரு படிக்க முடியாது ஓரளவு வாயில் சொல்லவே முடியாது பொன்முடி அவர்கள் சொன்னது எப்படி வாயில் சொல்ல முடியாதோ அது மாதிரி கம்யூனிஸ்ட்டை பற்றி இவே ராமசாமி சொன்னதையும் சொல்ல முடியாது இதெல்லாம் பொருந்தர கூட்டணி இல்லையா க ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிறுத்ததில் எதிர்த்து தான் வைக்கோ கட்சி ஆரம்பித்தார் மறுமடிச்சு திமுக இன்றைக்கி ஸ்டாலினுடைய வேட்டியில் போய் டிஷ்யூ பேப்பர் வச்சு அது டீ கொடுச்சின்னு தொடர் மன்னிப்பு மன்னிப்புகள்னு சொல்லி டெல்லியில் கோஷம் போடுறேன் இதெல்லாம் பொருந்துற கூட்டணியா விடுதலை சிறுத்தைகளுடைய இதே திருமாவளவன் அவர்கள் ரவிக்குமார் அவர்கள் இந்த கட்சியினுடைய பல்வேறு தலைவர்கள் திமுக பற்றி என்ன சொல்லியிருக்காங்க திராவிடத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க இவே ராமசாமியினுடைய தடி ஏன் தலித் மக்களை பாதுகாப்பதற்கு வரவில்லைன்னு கட்டுரை எழுதிருக்கார் சார் ரவிக்குமார் அவர்கள் இதெல்லாம் இதெல்லாம் பொருந்திருக்க கூட்டணியா இது எப்படி அதிமுக பாஜக வந்து பொருந்தா கூட்டணி எப்படி பொருந்தாத கூட்டணியாகவும் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன் பிள்ளையாருக்கு தேங்காவும் உடைக்க மாட்டேன் அப்படின்னு தான் அண்ணாதுறை கட்சி ஆரம்பிச்சார் பிள்ளையார உடைங்கன்னு சொன்னது இவே ராமசாமி இன்றைக்கு திமுக பேசுவது ஈவேரா திராவிடம் அதிமுக பேசுவது அண்ணா திராவிடம் அண்ணா திராவிடத்திற்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையா எம்ஜிஆர் வந்து இஸ்லாமிய படையெடுப்பாளர்களால் ஆக்கிரமிப்பாளர்கள் ஆக்கிரமிப்பாளர்களால் உடைக்கப்பட்ட சிவலிங்கத்தை மதுரை கோயில் எடுத்து பொதுமக்கள் பார்வைக்கு வைங்கன்னு சொன்னார் அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவங்க ஃபேமஸ் ஆகாத கோயிலெலாம் போய் இவங்க போய் கே ஃபேமஸ் பண்ணாங்க பல இடங்கள்ல எப்படி நீங்கள் பொருந்தா கூட்டணி சொல்கிறீங்க சித்தாந்த ரீதியாகவே அதிமுகவும் பாஜகவும் சித்தாந்த ரீதியாகவே இணைவதற்கு பொருந்துவதற்கு தகுதியான கட்சிகள் பொருந்தா கூட்டணியாக திமுக கூட்டணி தான் இருக்குது யார் பதிவு பண்ணிருக்காங்க சார் அதாவது சார் நல்லா புரிஞ்சுக்க கொள்ளையடிக்கிற வரைக்கும் கொள்ளையர்கள் ஒற்றுமையாக தான் இருப்பாங்க பங்கு பிரிக்கும் போது தான் சண்டை வரும் என்ன எலெக்ஷன் கிட்ட நெருங்கட்டும் அப்புறம் பாருங்க இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என போன வாரம் கமிஷனர் அலுவலகத்தில் நான் புகார் கொடுத்துருந்தேன் இந்த வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு பதிய வேண்டும் என்று சூமோட்டாவாக சொல்லியிருக்கிறாங்க இன்னும் வழக்கு பதியப்படவில்லை வழக்கு பதியப்படவில்லை என்று சொன்னால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வரும்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறார் அவர் பேசுன பேச்சு ஆபாசத்தின் உச்சம் அதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த மாதிரிலாம் ஆபாசமாக பேசி தான் நாங்கள் திராவிடத்துக்கு ஆள் சேர்த்தோங்கிறாரு அதுதான் அதில் ரொம்ப முக்கியம் இந்த மாதிரியான அசிங்கசீயமான ஆபாசமான பட்டிமன்றத்தெல்லாம் இவர் ப்ரொஃபஸராக இருக்கும்போது போய் பேசுவாராம் அப்போ பசங்களுக்கு எப்படி பாலம் எடுத்துருப்பாருன்னு யோசிச்சுப்பாருங்க இதெல்லாம் பேசி அப்படி தான் நாங்கள் வந்து திராவிடத்தை வளர்ப்பதற்காக நாங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் இது அப்படிங்கிறார் இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் அவர் பேசின செய்தியை வெளியிடுறீங்க சொல்ல முடியல அவர் பேசின வார்த்தை உங்களால் தடுமாறுறீங்க ஐயோ இவ்வளோ கேவலமாக இவ்வளோ ஆபாசமாக பேசியிருக்காரு இது எப்படி நம்ம அச்சில் ஏற்றுறது எப்படி ஒரு வீடியோவில் போடுறதுன்னு தடுமாறு ஆனால் இந்த ஆபாசத்தை பேசிதான் திராவிடர் கழகம் வளர்ந்துருக்கிறது இந்த திராவிடத்தை பே இந்த ஆபாசத்தை பேசிதான் திராவிட முன்னேற்றக் கழகம் வளர்ந்துருக்கிறார் இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கூறியிருக்கிறது அவர் மேலே வழக்கு பதியப்படணும்னு சொல்லி இதற்கு மேலும் அவர் அமைச்சராக தொடர்ந்தார் என்று சொன்னார் இவ்வளவு ஆபாசமாக வளர்ந்த ஒரு கட்சிக்கு திமுகவிற்கே கட்சி பொறுப்பிற்கே லாக்கி இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஆபாசத்தில் வளர்ந்த உங்கள் கட்சிக்கே அவர் லாக்கி இல்லைனா அப்போ எங்களுக்கு மட்டும் அவர் அமைச்சராக இருக்கணும் நாங்கள் என்ன மக்கள் அவ்வளோ சாதாரணமாக போய்ட்டுமா உங்களுக்கு ஆகையால் உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் அவர் அமைச்சரிலிருந்து இருந்து விடுவிக்கப்பட வேண்டும் அதுதான் மக்களுக்கு திராவிட மாடல் செய்கிற ஒரு மிகப்பெரிய நன்மையாக இருக்கும் அப்புறம் இப்போ திடீர்னு மாநில இத்தனை காலமாக எடுக்காத அந்த முழக்கத்தை திமுக வந்து மாநில சுயாட்சி எடுத்துட்டு தமிழகத்தில் இருக்கிற உண்மையான பிரச்சனைகள் சார் தமிழகத்தில் நிறைய பிரச்சனை இருக்கு உண்மையான பிரச்சனை ஆனால் திமுக கற்பனையான வாதங்களையே இருக்கு இங்கே என்ன பிரச்சனை டாஸ்மாக் முக்கு முக்குருக்கு போதைப்பொருள் மிகப்பெரிய அளவில் இருக்குது காவல் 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 நிலையங்களுடைய வன்முறை கட்டுக்கடங்காமல் போயிட்டுருக்கு அண்ணன் மேலே பொய் வழக்கு போட்டேன்னு சொல்லி கேட்டு தஞ்சாவூரில் இரண்டு சகோதரிகள் விஷத்தை குடிச்சு துடி ஒரு மணி நேரம் துடி துடிச்சு அப்போ பதினஞ்சு பேர் இருந்தான் போலீஸ் ஸ்டேஷனில் கிட்ட வந்து செத்த சாவுங்கிறான் ஒரு இப்போ ஒரு ஒரு சகோதரி செத்து போயிட்டாங்க இன்னொரு சகோதரி தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் உயிருக்கு போராடிட்டு இருக்கேன் இவ்வளவு காவல்துறை வன்முறை கட்டவிழ்த்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறார் அவ்வளவு பிரச்சனை இருக்குது தமிழகத்தில் அதை பற்றியெல்லாம் திமுக பேசாது இப்போ தண்ணியில் வந்து கழிவுநீர் கலக்க பிரச்சனை உங்களுக்கு சென்னையில் நடந்தது அடுத்து இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பல்வேறு உயிர் பலிகளை வாங்கி கொண்டிருக்கிறது இவருடைய நிர்வாக சீர்கேடு க கனிமோல கொள்ளை அவ்வளவு பிரச்சனை இருக்குது இதிலிருந்து எல்லாம் மக்களை திசை திருப்ப வேண்டும் கரண்ட் பில் விளையாட்டோம் பால் விளையாற்றோம் மக்களுடைய அடிப்படை கட்டுமான பொருட்கள் விளையாட்டுறோம் இன்றைக்கெல்லாம் வீடு கட்ட முடியல நடுத்தர குடும்பத்தால் ஏழை குடும்பத்தால் இந்த பிரச்சனைகளிடமிருந்து இப்போ பிரச்சனைகளிடமிருந்தெல்லாம் மக்களை திசை திருப்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கற்பனையான வாதங்களை திமுக வைக்கிது மும்மொழி கொள்கை அப்படின்னுச்சு மக்களை ஏற்றுக்கலை நாங்கள் மூன்று மொழி படிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை மூன்றாவதாக நாங்கள் ஒரு மொழி தேர்ந்தெடுத்துக்கிறோம் இப்போ இங்கே ஒசூரில் கன்னடம் பேசுகிறவங்க தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க அவங்க ரொம்ப நாளாக மூன்றாவதா ஒரு மொழி எங்கள் தாய்மொழியை படிக்கணும்னு கேட்குறாங்க அது வாய்ப்பாக இருந்துட்டு போட்டோம் மக்கள் நினைக்கிறாங்க வேலைக்கு ஆகலை அடுத்து டீலிமிடேஷன் வேலைக்கு ஆகலை இப்போ பழைய போட்டியிலேருந்து அதர பரசான ஒருத்தரை எடுத்துகிட்டு வந்து மேக்கப் போட்டு கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லி நல்லா புரிஞ்சுக்கோங்க மாநில பதினோரு வருடங்கள் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு மாநிலம் கூட முந்நூற்றி ஐம்பத்தாறை பயன்படுத்தி கலைக்கப்படவில்லை என்று சொன்னால் அது பாஜகவுடைய ஆட்சியில் இந்திரா அம்மா எத்தனை எத்தனை பேரை கழிச்சாங்க ஏன் இவங்களுக்கு தெரியாததா மிசால் வடிவானது தானே இவங்க அப்போது இவங்க போய் ஒரு முதலமைச்சர் போய் கேட்குறாரு சென்னை மெட்ரோ அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபா திட்டம் அறுபத்தி நாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுக்கணுன்னு அவசியமே இல்லை மாநில அரசு கேட்டவுடனே மத்திய அரசு கொடுத்தார் விட மாநில அரசை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு அரசு இதற்கு முன்பாக இருந்தது இல்லை அவருடைய அரசை தவிர்த்து அடுத்து நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் அப்படி இருக்கும்பொழுது இந்த கோஷங்கள் எல்லாம் வெற்று முழக்கம் சார் உண்மையான மக்கள் பிரச்சனையும் நீங்கள் தான் பேசியிருக்கூடாது இப்போது இவ்வளோ பிரச்சனை இருக்குது இப்போ உங்களை எதை கேள்வியை கேட்க வைக்கிறாங்க பாருங்கள் இல்லாத ஒரு விஷயத்தை இதுதான் திர திர திமுகவினுடைய நரித்தந்திர அரசியல் இதுதான் இல்லாத விஷயம் ஒன்று இல்லாததுக்கு பத்து பிசாவுக்கு புண்ணு இல்லாத விஷயம் இந்த மாதிரியான விஷயங்களை மட்டுமே வைத்து தமிழக மக்களை ஏமாற்றுகிற நயவஞ்சக அரசியலை திராவிட முன்னேற்றக் கழகம் செய்து கொண்டிருக்கிறது